என் செல்ல குழந்தையே, ஆடி அமாவாசை நல்ல நாளில் இந்த வராகியினுடைய வாக்கு பலிக்கும் நேரம் வந்துவிட்டது. என் குழந்தையே, நீ என்னை கண்டுவிட்டால் நீ காணாததாக போல சென்று விடாதே. ஏனென்றால் உன் அம்மா உனக்கு இன்று இறுதி வாய்ப்பினை வழங்குகின்றேன். உன்னுடைய வாழ்க்கையை சரி செய்து கொடுப்பதற்காகத்தான் அதை நீ சரியாக பயன்படுத்தி கொண்டால் நிச்சயமாக இந்த வாழ்க்கை என் குழந்தை நீ நினைத்தது போல உனக்கு மாறிவிடும். என் தங்க பிள்ளையே, நீ இழந்த ஒன்றை மீண்டும் உன் வாழ்க்கையில் பெறப்போகின்றாய். நீ இதற்காக எவ்வளவு நாள் கஷ்டப்பட்டு கொண்டிருந்தாய் என்பது உன் தாயானவள் எனக்கு மட்டும்தான் தெரியும். ஏனென்றால் நீ என்னிடம் மட்டும்தான் உன்னுடைய கஷ்டங்களை எல்லாம் சொல்லி தீர்த்தாய் அல்லவா என் தங்க பிள்ளையே. அதனால்தான் நீ கேட்ட அந்த ஒன்றை உன் கைகளில் ஒப்படைக்க வேண்டும் என்று தீர்மானித்து விட்டேன். என் தங்கமே, உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கின்ற எல்லா விஷயங்களுமே இந்த தாயானவள் நான் தான் தீர்மானித்ததுதான். நீ நினைக்கலாம் வாழ்க்கையில் நடப்பது எல்லாம் என்ன விதியோ என்று. ஆனால் என் தங்க பிள்ளை, நான் தீர்மானித்ததுதான் அவையெல்லாம் நடக்கிறது என்பதை என் குழந்தை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இதுவரை நீ சிந்திய கண்ணீருக்கு பதில் கிடைக்கவில்லை என்று வருந்தி கொண்டிருக்கின்றாய். நீ இந்த வராயிடம் வந்து அம்மா இதை நடத்தி தாருங்கள் என்று எத்தனை முறை கேட்டிருக்கின்றாய். அந்த ஏக்கங்கள் எல்லாமே தீர போகின்ற நாள் வந்துவிட்டது. என் தங்கமே, நீ ஒன்றை நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் உன் தாயானவள் நான் எப்போதுமே நான் உனக்கு உன் கண்களுக்கு அடிக்கடி புலப்பட்டு கொண்டுதான் இருக்கின்றேன். நீ எப்போதாவது நான் என்னை கண்டு கொள்வாய், ஆனால் இப்போதெல்லாம் நீ என்னை அடிக்கடி கண்டு கொள்கின்றாய். இது உண்மையா என்று என் குழந்தை நீ ஒரு முறை நன்றாக சிந்தித்துப் பார். உன் தாயானவளை நீ அடிக்கடி நீ எங்கேயோ வெளியில் சென்றால் கூட காண்கிறாய் என்றால் நிச்சயமாக இந்த தாயானவள் உன் வாழ்க்கையை ஒரு நல்ல மாற்றத்தை கொண்டு வருவதற்காகத்தான் உன்னை சுற்றி சுற்றி வந்து கொண்டிருக்கின்றேன் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும்.
என் தங்கமே, நீ எங்கெல்லாம் என்னுடைய படத்தை காண்கின்றாயோ நான் அங்கெல்லாம் உனக்கு தரிசனம் தந்து கொண்டுதான் இருக்கின்றேன் என்பதை நீ மறந்து விடாதே. என் தங்கமே, நீ என்னை இந்த தாயானவளை யாராக நினைத்து எப்படி பார்க்கின்றாயோ அப்படிதான் நானும் உன்னை பார்க்கின்றேன் என்பதை என் குழந்தை நீ மறந்து விடாதே. என்னை நீ நம்பிக்கையோடு பார்த்தாயானால், என்னை உண்மையாகவே உன் தாயாக நினைப்பாயானால் நிச்சயமாக இந்த வராகியானவள் என் குழந்தைக்கு என்ன செய்ய வேண்டுமோ அதை நிச்சயமாக செய்து முடித்து விடுவேன். நீ எல்லாம் இந்த தாயானவள் உனக்கு தர வேண்டும் என்று நினைக்கின்றாயோ அதையெல்லாம் நிச்சயமாக கொடுத்து விடுகின்றேன். என் தங்க பிள்ளையே, எப்போதுமே இந்த வராகியானவள் உன்னோடு இல்லை என்ற தவறான எண்ணத்தை வளர்த்து கொள்ளாதே. இனி எங்கேயும் தனியாக செல்ல வேண்டிய அவசியம் உனக்கு ஒருபோதும் ஏற்படாது. நீ என்னுடைய அன்பிலிருந்து இனி ஒருபோதும் தப்பிக்க முடியாது. இந்த தாயானவளினுடைய மொத்த அன்பையும் உன் மீதுதான் கொட்டியிருக்கின்றேன். ஏனென்றால் ஒரு குழந்தை பாதுகாப்பது ஒரு தாயானவள் எத்தனை பெரிய கடமை என்பது எனக்கு நன்றாக தெரியும் அல்லவா? அந்த கடமையைத்தான் உன் வராகி அம்மா நான் என்னுடைய முதல் கடமையாக எடுத்து செய்து கொண்டிருக்கின்றேன். அப்படி நான் செய்யும் போது நான் உன்னை பாதுகாப்பதிலிருந்து எப்படி தவறு விடுவேன் என்று நீ மனதளவில் நினைத்தாய். என் தங்கமே, நான் உன்னை நல்லவராகவும் மற்றவர்களுக்கு நிச்சயமாக அடையாளம் காட்டுவதற்காகவும் நான் இப்போது வந்திருக்கின்றேன். உன்னுடைய எண்ணங்கள் மற்றவர்களுடைய எண்ணத்திலிருந்து வேறுபாடு வேறுபாடாக இருக்கலாம். ஆனால் அது உன்னுடைய தனிப்பட்ட கருத்து. அதற்காக நீ எங்கே வேண்டாம், மற்றவர் பேச்சையும் கேட்க வேண்டாம். நீ சுயமாக முடிவெடுக்கிறாய் என்பது உன்னுடைய தனிமையான சிறப்புதான். அதனால் நீ வருத்தப்படாதே. இது போன்ற முடிவுகள் தெரிவான முடிவுகளாக இருக்கும் பட்சத்தில் உன் தாயானவள் உன்னை நினைத்து பெருமைதான் படுகின்றேன் என்று நீ மறந்து விடாதே. என் தங்கமே, நீ சொல்ல வேண்டிய கருத்து எதுவாக இருந்தாலும் சரி, அதை தைரியமாக என்னிடம் வந்து சொல். இதுவே உன்னுடைய மனதிற்கான மாற்றத்திற்கானவும் முதல் படியாகும் இருக்கும் என்பதை நீ மறந்து விடாதே.
எப்போது மற்றவர் முன்னிலையில் நீ தைரியமாக நடக்க ஆரம்பிக்கின்றாயோ அப்போது இந்த வராகியானவள் உன் வாழ்க்கையில் நல்ல மாற்றங்களை கொண்டு வந்து கொண்டிருக்கின்றேன் என்பதை நீயே உணர்ந்து கொள்வாய். என் அன்பு குழந்தையே, நீ குழப்பங்களை சேராக தேக்கி வைக்காதே, அதை அகற்றிவிடு. இல்லை என்னால் அது உன் வாழ்வையும் நிம்மதியையும் சீர்குலைத்துவிடும். உன் மனம் தெளிவடைய உனக்கு நான் உன் தாயானவள் வெளிச்சம் காண்பிக்கப் போகின்றேன். உன் அன்பின் ஆழத்தையும் உன் பக்தியின் தூய்மையையும் எவ்வளவு உன்னதமானது என்பதை உன் தாயானவள் நான் அறிகின்றேன். நீ எனக்கு இன்று விளக்கு ஏற்றவில்லையே என்று புலம்பாதே. நீ ஒன்றும் தவறு செய்யவில்லை. உன்னால் முடியாத காரணத்தினால்தான் நீ ஏற்றவில்லை. காலத்தின் செயலுக்கு நீ உன்னை பொறுப்பேற்றுக் கொள்ளாதே. நான் எப்போதுமே உன்னோடு தான் இருக்கின்றேன். இது இந்த வராகியானவளின் சத்திய வாக்கு. என் குழந்தையே, உன்னால் மட்டும் முடியும் சிக்கலில் இருந்து நீ சாதிக்கப் போகின்றாய். அதுவரை நீ நான் சிறிதும் அயராது உனக்காக உழைக்கப் போகின்றேன். உன்னை பார்த்து கொள்ள உன் வீட்டில் இருக்கின்றேன். அதுபோல என்னை என்னை பார்ப்பதற்கும் என் வீட்டிற்கு நீ எப்போது வருவாய்? உன் வருகைக்காக காத்து கொண்டிருக்கின்றேன். யார் உன்னை தொந்தரவு செய்தாலும் நீ உன் முடிவில் உறுதியாக இரு. நீ உன்னிடம் கற்க வருபவர்களுக்கு நல்லதே செய். அவர்களுக்கு பிடித்த மாதிரி நடந்து கொள்வதனால் நான் இப்படி ஒரு சிக்கல்கள் இது தற்காலிகமானதுதான். நான் உன்னுடன் இருந்து உன்னை காத்து கொண்டுதான் இருக்கின்றேன். எந்த சிக்கலும் எந்த கவலையும் என் குழந்தைக்கு வேண்டாம். என் அன்பு குழந்தையே, எல்லாம் நன்மைக்கே. கூடிய விரைவில் ஒரு நல்ல செய்தியையும் நீ கேட்பாய். சந்தோஷமாக இரு. உன் மனதில் தான் இருக்கின்றேன். என்னை நீ வெளியில் தேடாதே. நீ படும் துன்பத்திலும் பொறுமை கொள். நீ துன்பம் வந்த போது கூட என் மீது நம்பிக்கை குறைபாடாமல் இருந்தால் அவர்களுக்கு என் உதவி கண்டிப்பாக கிடைக்கும். என்னை போல் ஒருவர் உன்னை தாங்கி கொண்டிருக்கும் போது நீ ஏன் பதற்றமடைகின்றாய்? என்னை மீறி யாராலும் உன்னை நெருங்க முடியாது என்பதை உன் மனதின் ஆழத்தில் புதைத்து வை. என் குழந்தையே, உனக்கு நடக்கும் தவறை நான் என்ன வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கிறேன் என்று நினைத்தாயா? அந்த தவறை உன் தவறை உன் தாயானவள் இன்னும் தட்டி கேட்கவில்லையே என்று நினைக்கின்றாயா?
அது அல்ல என் குழந்தையே, நீ என்னை தவறாக நினைக்க வேண்டாம். நான் உனக்கு நடக்கும் தட்டி கேட்க இதோ புறப்பட்டு விட்டேன். தவறு யார் செய்திருப்பானாலும் அவர்களுக்கு தண்டனை வழங்கியே ஆக வேண்டும் என்று அதை நான் தக்க சமயத்தில் உனக்கு தேவையானதை உன்னிடம் ஒப்படைத்த அனைவரையும் ஆசீர்வதிக்க வைக்கப் போகின்றேன். என் பிள்ளையே, நீ வாழ்க்கையில் சந்தோஷங்களும் கஷ்டங்களும் வருவது இயல்புதான். நீ மற்றவர்களுக்கு செய்த நல்வினைகள் எல்லாம் இப்போது உனக்கு வேலை செய்ய தொடங்கிவிட்டது. நீ விதைத்த நற்வினைகள் எல்லாம் விருட்சகமாக வளர்ந்து விட்டது. அம்மரத்தில் காய்களும் காய்த்து விட்டன. அம்மரத்தின் பழத்தை நீ வெற்றி என்னும் உருவில் ருசிக்க தயாராகி விட்டாய். உனக்கு நல்ல நேரம் வந்துவிட்டது. நீ வாழ்வில் எல்லா வளமும் பெற்று மகிழ்ச்சியாக முன்னோக்கி செல்லும் காலம் மிக விரைவில் வந்து கொண்டிருக்கின்றது. தங்கமே, வராகியின் வாக்கு எப்போதும் பொய்க்காது. என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவின் ஆசீர்வாதம் எப்போதும் முழு மனதோடு உண்டு. நல்லதே நடக்கும். ஓம் வாராகி தாயே போற்றி போற்றி.